தமிழ்நாடு பெட்ரோலிய விற்பனையாளர்கள் சங்கம். இந்த சங்கத்தினுடைய இப்ப இந்த நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது வந்து ஜனநாயக முறைப்படி ஓட்டெடுப்பு நடந்து தேர்தலில் வந்து வெற்றி பெற்று வந்திருக்காங்க. இதனுடைய பதவி காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை. இந்த சங்கமானது வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி நாலு ஆண்டு கால பழமையான சங்கம். இந்த சங்கம் தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் அகில இந்திய அளவில் பெயர் பெற்றுள்ள சங்கமாகும். இப்பொழுது இந்த தேர்தல் என்பது ஜனநாயக முறைப்படி நடத்துகிறோம் என்ற ஒரு எடுத்துக்காட்டாக நடத்தப்பட்டதை தவிர இதில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் இதற்கு தோல்வி அடைந்து விட்டார்கள் என்ற அர்த்தம் அல்ல. ஒரு ஜனநாயக முறைப்படி தேர்தல் முடிந்து விட்டது. அனைவரும் ஒருங்கிணைந்து டீலர்களுக்காக, தமிழ்நாட்டில் இருக்கும் ஏழாயிரம் டீலர்களுக்காக முதலில் நாங்கள் எங்களுடைய போராட்டங்களாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற அறிவிப்புகளும் வந்து ஒற்றுமையாக செய்வோம். முதற்கண் வந்து எங்களுடைய முதல் அறிவிப்பு என்னன்னாக்கா, டீலர்களுக்கு வந்து பெட்ரோல் டீசல் வழங்கும் பொழுது டீலர்களுடைய சம்மதமின்றி பெட்ரோல் டீசல் வந்து அவங்க அனுப்புறாங்க. அது வந்து குறைந்த கிராமத்துல இருந்து மற்ற இடத்துல செய்யற சிறு மற்றும் பெரிய டீலர்களுக்கு வந்து ஒரு பெரும் சுமையை ஏற்படுத்துகிறது. அதை தான் முதல்ல வந்து நாங்க மனுவா கொடுத்து ரெப்ரசன்ட் பண்ண போறோம். அதன் மேல் என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றதை திரும்பி செய்தியாளர்கள் கண் பார்க்கும்போது தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாகி பொது நிர்வாகி
பொது நிர்வாகிகள் பேர், என்னுடைய பேர் கே பி முரளி. ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கிறவர் வந்து எஸ் ஜி சுரேஷ் இவங்க. அடுத்தது பொருளாளர் இருக்கிறவர் ராமதாஸ். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த செல்வராஜ் அவர்கள் வந்து வைஸ் பிரசிடென்டா இருக்கிறாங்க. அடுத்த வைஸ் பிரசிடென்ட் வந்து திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ரமேஷ் அவங்க இருக்கிறாங்க. அடுத்து சுதாகர், திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சுதாகர். இது மூணு ஆயில் கம்பெனிக்கு தனித்தனியா வைஸ் பிரசிடென்ட் வச்சிருக்கு. அது இல்லாம அசிஸ்டன்ட் செக்ரட்டரியா வந்து துவீர் அவங்க வந்து ஊட்டியை சேர்ந்தவங்க. இந்த ஏழு பேர் கொண்ட குழு தான் வந்து இந்த ஏழாயிரம் டீலர்களுடைய பாதுகாப்பாக அரணாக இருக்க போகிறது. வேற போதும் நினைக்கிறேன். போதும் போதும்.
Okay, thank you.